வணக்கம். மிசாவை எதிர்த்து நம்ம கழகத் தலைவர் tamilnadu முதலமைச்சர் சிறைக்கு போன நாளுங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு பிப்ரவரி ஒன்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல இந்திரா காந்தி அம்மையார் emergency டிக்ளேர் பண்றாங்க. அதாவது கருத்துரிமை, பேச்சுரிமை, எழுத்துரிமை எதுவுமே கிடையாது, ஜனநாயகமே கிடையாது, there is no freedom of speech, fundamental rights எதுவுமே கிடையாது அப்படின்னு, சர்வாதிகாரம் தான் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை அறிவிக்கிறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய மாபெரும் தலைவர்கள் சொல்லக்கூடிய ஜெயபிரகாஷ் நாராயணனோ, வாஜ்பாயோ, அத்வானியோ, ஜார்ஜ் பெர்னாண்டஸோ, அதை தவிர்த்து தமிழ்நாட்டுல திமுகவின் முக்கிய தலைவர்கள் எல்லாத்தையும் கைது செய்யறாங்க. அன்னைக்கு வந்து நம்ம கழக தலைவருக்கு வெறும் இருபத்தி மூணு வயசு. நல்லா யோசிச்சுக்கோங்க, இருபத்தி மூணு வயசுல நம்ம எல்லாம் என்ன செய்வோம், எதை பத்தி யோசிப்போம்? ஃபன்னு, ஃபுட்டு, டிராவலு, வீடு வாங்கணும், லைஃப்ல செட்டில் ஆகணும், மேரேஜ் பண்ணணும், இப்படிதானே யோசிப்போம் சாதாரணமா. அன்னைக்கு அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்திரா காந்தி அம்மையாரை எதிர்த்து சிறைக்கு போயிருக்காரு. சிறைனா சும்மா கிடையாது, இன்னைக்கு மாதிரி போய் கம்ஃபர்ட்டா இருக்கிற அந்த மாதிரியான இது கிடையாது. அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு மோசமான சர்வாதிகாரத்தின் கோர பிடியில இருந்த சிறைச்சாலை. அதுக்கு வந்து போய் அதாவது வந்து பாத்தீங்கன்னா அவர் உயிரே போகக்கூடிய ஒரு சூழல்லாம் வந்து அங்க ஏற்பட்டிருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்களேன், அதாவது நரேந்திர மோடியை விட பத்து மடங்கு இந்திரா காந்தி அம்மையார் வந்து வலுவான தலைவர். அவங்கள எதிர்த்து பேசணும்னா யோசிங்க. இன்னைக்கு நரேந்திர மோடியை எதிர்த்து ஒரு உதாரணத்துக்கு எடுத்துங்க, விஜய் வந்து தமிழ்நாட்டிலே பெரிய ஸ்டாரு அப்படின்னு சொல்றாங்கல்ல, ஆனா அவரால் வந்து நரேந்திர மோடி எதிர்த்து பேச முடியுமா? ஒரு தடவை கருத்து சொல்ல முடியுமா? பயம். சீமானு ஆர் எஸ் எஸ் பாஜகவோட அடிமை ஆயிட்டாப்ல, அவங்களை எதிர்க்கிறதுக்கு தைரியம் துணிச்சலே கிடையாத ஒரு தொட நடுங்கி. edappadipalanisamy பத்தி சொல்லவே தேவையில்ல, டேபிள் கடியில பர்ஃபி தேடுறாரு. இப்படி இருக்கும்போது இருபத்தி மூணு வயசுல ஒரு இளைஞன் போய் அப்படி செஞ்சு இன்னைக்கு ஒரு ஐம்பது வருஷ அரசியல் வாழ்க்கைங்கிறது இந்தியால யாராவது ஒரு தலைவர் இப்படி இருக்காங்களா இன்னைக்கு? இந்த மாதிரியான ஒரு தலைவர்கள், அதாவது காஷ்மீர் மக்களுக்கு உரிமை பாதிக்கப்பட்டாலும் குரல் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவருங்க. அங்கெல்லாம் அவங்க ஓட்டு போட போறது இல்லை நமக்கு, சரியா? அப்படியாப்பட்ட தலைவன். அதனாலதான் அதாவது மேக்ஸ் வெப்பர்னு ஒரு சோசியாலஜிஸ்ட், பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் திங்கர், அவர் சொல்லுவாரு, அதாவது கிரைசிஸ் நடக்கிறப்ப பிரச்சனைகள் மோசமான ஒரு சூழல்ல தான் ஒரு கரிஸ்மாட்டிக், வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு கரிஸ்மாட்டிக் leader வந்து உருவாவான் அப்படின்னு சொல்லுவார். ஏன் அப்படின்னா தன்னை தன்னோட நலனை வந்து மறந்து அப்படி வந்து ஒரு தலைவன் வருவான் அப்படின்னு ஏன் அவர் வந்து சொன்னார்னா, ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி நாலுல அதாவது பிரிட்டிஷ் படைகளை எதிர்த்து ஜார்ஜ் வாஷிங்டன் ஃபைட் பண்ணும்போது அவருக்கு வந்து வயசு இருபத்தி நாலு. அதை எதிர்த்து போராடும் போது மெக்சிகோ நாட்டுல விவசாயிகளுக்காக போராடி நில சீர்திருத்தம் கொண்டு வர்றதுக்கு காரணமான எமிலியானோ ஜப்பட்டா, முத்தமிழறிஞர் கலைஞருக்கு பிடிச்ச புரட்சியாளர் அவர். அவர் வந்து அந்த போராட்டத்தை தொடங்கும் போது அவர் வயசு வந்து இருபத்தோரு வயசு. இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் ஜூலை மூமெண்ட்னு சொல்றாங்கல்ல, அதாவது ஃபிடல் காஸ்ட்ரோ கியூபால நடத்தின புரட்சிக்கு அந்த படையில போய் சேகுவேரா ஜாயின் பண்ணும்போது அவருக்கு வயசு வந்து இருபத்தஞ்சு.
தென் அமெரிக்க நாடுகள் இருக்குல்ல, அந்த நாடுகளுக்கெல்லாம் சுதந்திரம் வாங்குறதுக்கு காரணமான ஸ்பானிஷ் படையை எதிர்த்து சைமன் போலிவர் ஃபைட் பண்ணும்போது அவருக்கு வயசு வந்து இருபத்தி நாலுங்க. அதாவது இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இந்த வயசுல வந்து ஒரு சர்வாதிகாரத்தையும் ஒரு அரசாங்கத்தையும் எதிர்க்கக்கூடிய துணிச்சல் உலகத்துல இருக்கக்கூடிய தலைவர்கள்ல நம்ம தலைவரும் ஒருத்தர். அவருடைய தியாகம் வந்து சாதாரண தியாகம் கிடையாது. இன்னைக்கு இவ்வளவு மக்களுக்கு வந்து அவர் நன்மை செஞ்சுட்டு இருக்கிறார் திராவிட மாடல் ஆட்சியில் அப்படின்னு சொன்னா, இந்த போராட்டம், இந்த தியாகம் அதோட வெளிப்பாடு தான் அது. சரிங்களா? அந்த தியாகத்தை நாம் போற்றுவோம். வாழ்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.